இயேசுவில் அன்புக்குரியவர்களே, அனைத்து புனிதர்களின் விழாவை மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் விழா வாழ்த்துதலை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்வடைகின்றோம். அதிலும் குறிப்பாக இந்நாளில் வியாபாரிகள் அனைவரும் இணைந்து இவ்விழாவை சிறப்பான விதத்தில் சிறப்பித்துக் கொண்டிருப்பதும், அவருடைய குடும்பத்தாரோடு இணைந்து வழிபாட்டை சிறப்பிப்பதும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பிடித்து கொண்டு வரக்கூடிய மீன்களை நுகர்விற்கும் பொருளாதாரம் ஈட்டக்கூடிய பணியையும் செய்யக்கூடிய பெரும் பங்கை ஆற்றக்கூடிய பணி வாழ்வில் ஈடுபடக்கூடியவர்கள் வியாபாரிகள். அவ்விதத்தில் இன்றைய நாளை சிறப்பிப்பதும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதும் நற்காரியமாக அமைந்து விடுகிறது. இன்றைய நாள் வழிபாட்டு சிந்தனைக்காக நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்ற கரு ஒரு மனத்தோராய் உயர்வு தாழ்வு இன்றி வாழ்தல் என்பதாகும். ஒரு மனம் படைத்தவர்களாக வாழ்தலே மிகவும் கடினமான ஒரு இலக்காக இருக்கின்ற பொழுது உயர்வு தாழ்வுகளை அகற்றுவது எப்படி சாத்தியப்படக்கூடிய ஒன்றாக மாறும்? இதுவும் ஒரு கேள்வியே. இவ்வுலகில் பிறக்கக்கூடிய அனைவருமே உயிர்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்பதைத்தான் மூதுரை நமக்கு கூறுகிறது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் சிந்தனையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா உயிர்களையும் அன்பு செய்வதும் எல்லா உயிர்களையும் தனதாக்கிக் கொள்ளக்கூடிய பார்வையை வலியுறுத்தக்கூடிய ஒன்றை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். மனிதன் தன்னுடைய வாழ்வில் வேறுபாடுகள் என்பது இருக்கக்கூடும், ஆனால் பாகுபாடுகள் இருக்கக்கூடாது என்று கற்றுத்தருகிறார். மனிதன் தன்னுடைய கைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு விரல் நீண்டிருக்கக்கூடும், ஒரு விரல் குறுகியதாக இருக்க முடியும். இதில் வேறுபாடுகள் இருக்க முடியும், ஆனால் பாகுபாடுகள் இருந்தால் அந்த கை விரல்களுக்குள்ளே போட்டிகள் வந்து மனிதனுடைய உயிரானது மாய்ந்து போகும் என்று கூறுவார்.
மனம் ஒன்றித்தால்தான் மானிடம் வாழும் என்று கூறுகிறது தத்துவம். எதை நீ உருவாக்குகிறாயோ அதனை நீ கடைபிடி என்று கூறுகிறது இன்னொரு தத்துவம். நீ நீயாக இரு என்பதுதான் ஆன்மீகம் கற்றுத்தரக்கூடிய பாதை. எதை நீ வகுத்து கொள்ள ஆசைப்படுகிறாயோ அதில் நீயாக இல்லாத பொழுது மற்றொன்றை உனதாக்கிக் கொள்கிறாய். ஆகவே நீ நீயாக இருக்கும் வரை ஆன்மீகம் தன்னுடைய வாழ்வை புரிந்து கொள்வதற்கும் அனுபவித்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு தருகிறது என்று கூறுகிறது. இதே நிலையில் மனோதத்துவமானது வேறொரு திசையை நோக்கி பயணத்தை நமக்கு தருகிறது. ஒரு மானுடன் தன்னுடைய வாழ்வில் தன்னை உயர்ந்தவன் என்று கருதி கொள்கிறான் என்றால் இந்த உலகில் அவனை விட தன்னை தாழ்வு நிலை மனப்பான்மையை கொண்டவன் யாரும் இல்லை என்று கூறுகிறான். ஏனென்றால் தான் தான் உயர்ந்தவன் என்று கருதி கொள்ளக்கூடிய மனிதன் மற்ற மனிதனோடு ஒப்பீடு செய்து கொள்கிறான் என்று கூறுகிறான். மற்ற மனிதனை விட நான் உயர்ந்தவன் தான் என்று கருதி கொள்ளக்கூடிய மனநிலை அவனுக்கு இருக்குமேயானால் அவன் தன்னுடைய மனநிலையின் ஓட்டத்தில் பார்க்கின்ற பொழுது அவன் தாழ்வு மனப்பான்மையை கொள்கிறான் என்று கூறுகிறான். இவை அனைத்துமே ஒரு விதமான பார்வையை நமக்கு முன்வைக்கிறது. இவை அனைத்துமே ஒரு விதமான நிலைப்பாட்டிற்குரிய காரணிகளை நமக்கு தருகிறது. ஆனால் அதை கடந்து சிந்திப்பதற்கு நம்முடைய சிந்தனைகளை உருவாக்கிக் கொள்கின்ற பொழுது புறநானூற்று பாடல் ஒன்று அழகாக கூறுகிறது. ஒரு மனிதன் குலத்தால் அல்லது பிறப்பால் ஏழ்மையால் அவனை நீ உயர்ந்தவன் என்றோ தாழ்ந்தவன் என்றோ கருதி கொள்ளக்கூடாது என்று கூறுகிறார். ஒருவன் ஏழ்மையில் இருக்கிறான் என்பதற்காக அவனை தாழ்ந்தவன் என்று கருதி கொண்டால் அதைவிட இழிவான செயல் எதுவுமே இருக்க இயலாது என்று புறநானூற்று பாடல் கூறுகிறது. இது பொருளாதாரம் சார்ந்த ஒரு பார்வையை முன்வைப்பதாக நாம் எடுத்துக்கொள்ள இயலும். ஆனால் மானுடத்தின் அடிப்படையில் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது வரலாற்று ரீதியாக இதனுடைய தகவல்களை நாம் சேமித்து பார்க்கின்ற பொழுது மானிடர்களுக்குள்ளே உயர்வு தாழ்வு என்பது இருக்கவில்லை. பிறப்பு என்பதை பார்க்கின்ற பொழுது அனைவரும் சமம் என்றுதான் கருதி கொண்டார். கிடைக்கின்ற உணவு அனைத்துமே சமூகத்தோடு பகிர்ந்து கொள்ளப்பட்டது. சமூகம்தான் அதை நிர்ணயம் செய்தது.
இது என்னுடைய குழந்தை, இது அவளுடைய குழந்தை என்ற பார்வையை அவர்கள் ஒருபோதும் முன்வைத்ததில்லை. இதை ஒருவேளை நம்முடைய சமூகத்திலிருந்தே ஒரு பகுப்பாய்வு செய்து பார்த்தோமே ஆனால், ஒரு பெரிய குடும்பம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அன்றைய காலகட்டத்தில், இன்றைய காலகட்டத்தில் பெரிய குடும்பம் என்பது அதிகமாக இல்லை, அதிகமான பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை என்பது இல்லை. அதிகமான குழந்தைகளை கொண்ட ஒரு பெரிய குடும்பத்தில் வாழ்கின்ற பொழுது தாய், பெரியம்மை, சித்தி என்று பல பேர் தங்களுடைய குடும்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வீட்டில் தனக்கென்று பிறந்திருக்கக்கூடிய குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும் என்றால் தாய் அங்கே இல்லை என்று கருதி கொள்கின்ற பொழுது சிற்றம்மையோ பெரியம்மையோ அந்த குழந்தையை எடுத்து பால் ஊட்டி கொடுக்கும். இதில் வேறுபாடு என்பது இருந்ததா? இது என்னுடைய குழந்தைதான் என்று சொந்தம் கொண்டாடக்கூடிய நிலையில் இருந்து மற்றொரு குடும்பத்தில் வகிக்கக்கூடியவரின் குழந்தை என்று கருதி கொண்டால் தன் குழந்தை என்று பார்க்கக்கூடிய பார்வை நம்மிடம் இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் அப்படி இல்லை. இன்றைய காலகட்டத்தில் மற்றவருடைய குழந்தையை தன் குழந்தை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. ஆனால் வரலாற்றின் ரீதியில் நாம் பார்க்கின்ற பொழுது அது காடுகளில் வாழ்ந்தவராக இருக்கலாம், அல்லது ஆறுகளின் ஓரத்தில் வாழ்ந்த மனிதர்களாக இருக்கலாம், அல்லது கடலோடி சமூகம் என்று கடற்கரையில் வாழ்ந்த சமூகமாக இருக்கலாம். இவர்கள் அனைவருமே தாங்கள் கொண்டு வரக்கூடிய உணவு ஒரு சமூகத்திற்கானது என்றுதான் கருதி கொண்டார். ஒரு பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படக்கூடிய சூழலில் குழந்தைகளை பார்த்தார்கள், பெண்களை பார்த்தார்கள், ஆண்களை பார்த்தார்கள், அனைவரும் சமம் என்றுதான் கருதி கொண்டார்கள். அனைவருக்குள்ளே வேறுபாடுகள் இருந்ததாக இல்லை, அனைவருக்குள்ளே பாகுபாடுகள் இருந்ததாக இல்லை. அனைவருக்கும் உணவு என்பது சரிநிகராக கொடுக்கப்பட்டது. ஒரு வறியவர் என்றால் அவரை காத்துக் கொள்ளக்கூடிய தன்மை என்பது அவர்களிடம் இருந்தது. இது வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய பாடம். இந்த பாடத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது வரலாறு நமக்கு எதை கற்றுத்தருகிறது என்றால், கூடி வாழ்தல் கோடி நன்மை என்று கருதுவதை போன்று ஒன்றுபட்ட மனம்தான் உலகை உருவாக்குவதற்கான வாய்ப்பை தருகிறது என்று கூறுகிறது. இதைத்தான் இன்றைய சிந்தனையும் நமக்கு தருகிறது. எதை நோக்கிய பயணத்தில் நாம் ஈடுபடுகிறோம் என்பதை வலியுறுத்தக்கூடிய தன்மையில் இயேசுவும் தன்னுடைய பணி வாழ்வை சுட்டிக்காட்டுகின்ற பொழுது சொல்கிறார், நானும் தந்தையும் ஒன்றாக இருப்பது போல, நானும் தந்தையும் ஒன்றாக இருப்பது போல என்பது தன்னை முதன்மைப்படுத்துவது அல்ல, மாறாக முன்னுதாரணமாக கொடுக்கும். திருமணம் என்றால் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்ற பொழுது சிலவற்றை கூறுவார்கள். கரையும் நுரையும் போல மலரும் வாசமும் போல என்று வார்த்தைகளை சொல்வதில் அல்ல, வாழ்க்கையை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்த்துதலாக கூற முடியுமா என்று கேட்பார். என்னையும் என்னுடைய கணவரையும் போன்று என்று உங்களால் வாழ்த்துக்களை கூற முடியுமா என்றால், அப்படி உங்களால் வாழ்த்துக்களை கூற முடிந்தது என்றால் நீங்கள் வாழுகின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறது என்று கூறுவார். அதை போன்றுதான் இயேசு தன்னுடைய வாழ்வை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது நானும் தந்தையும் ஒன்றாக இருப்பது போல என்று கூறுகிறார். ஒன்றித்தல் என்பதின் முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒன்றை இயேசு உலக வாழ்விற்கு கொடுக்கிறார். இயேசு இந்த உலக வாழ்விற்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த வாழ்தலை நாம் புரிந்து கொள்கின்ற பொழுது அல்லது அனுபவித்துக் கொள்கின்ற பொழுது ஒன்றித்தலை பற்றிய அறிமுகம் இயற்கையாகவே நமக்கு வந்துவிடக்கூடிய ஒன்றாக மாறும். இதனை நாம் அறிந்து கொள்வதற்கு கடலோடியின் வாழ்வின் நிலையை பற்றி சிலவற்றை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. எதில் ஒன்றிப்பு இருந்தது, எதில் பொருளாதார பகிர்வு என்பது இருந்தது, எதை தன்னுடைய வாழ்வின் அடிப்படையாக கொண்டிருந்தார்கள், இப்பொழுது எவை மாற்றத்தை நோக்கி ஒன்றாக போய்கொண்டிருக்கிறது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முதல் நிலையாக பொருளாதாரம் என்பது முதலாளித்துவத்தை கடந்து நிற்கக்கூடிய பார்வை இருந்தது. இதைத்தான் கரைமடி வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் தங்களுக்கென்று கிடைக்கக்கூடிய மீன்களை அனைவருக்குமே பகிர்ந்து கொடுத்தார்கள். அனைவருக்கும் சமம் என்று பங்கீடு என்பது இருந்தது. கடைசியாக கயிறை பிடித்தவருக்கும் சரி, கடைசியாக வலையை இழுத்தவருக்கும் சரி, அனைவருக்குமே சரிநிகராக கொடுக்கக்கூடிய பங்கீடு என்பது தங்களுடைய பொருளாதாரத்தின் மையப்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருந்த நிலை இன்றைய நிலையில் இல்லை. இன்றைய நிலையில் மாறி போய்விட்டது. யார் வியாபாரம் செய்கிறார்களோ, யார் விற்பனை செய்கிறார்களோ, யார் உரிமையாளர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கென்று தங்களுடைய பங்கீடு என்பதை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையானது வளர்ந்திருக்கிறது. இவை இன்றைய காலகட்டத்தின் ஒரு மாற்றம். இரண்டாம் நிலையாக பார்க்கக்கூடிய ஒன்று, ஒரு பெண் தன்னுடைய திருமணத்தை முடிக்கப் போகிறாள் என்றால், ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் முடிக்கின்ற சூழலில் வருகின்ற பொழுது திருமணம் முடிக்க வேண்டும், ஆகவே உதவி செய்வோம் என்ற அடிப்படையில் உதவி செய்வார்கள். இன்றைய சமூகத்தில் அப்படி இருக்கிறதா? உதவி செய்தால் திரும்ப காசு வராது என்ற ஒரு எண்ணம் பெருகிவிட்டது.
உதவி செய்த மனிதர்களுடைய காசை திரும்ப வாங்க சென்றால் கொடுத்தவர்கள் நீதிமன்றத்திற்கு போக வேண்டிய சூழலும் இருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தாலும், ஆனால் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதற்கு உதவி செய்வதற்கு கூடிய மனநிலை இல்லாத சூழல் உருவாகி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. இது இரண்டாம் நிலையாக உள்ள சூழல். மூன்றாம் நிலையாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று, மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒன்றாக இருக்கு. கடலுக்கு செல்லக்கூடிய ஒரு ஆண்மகன் அல்லது இளைஞனாக இருக்கக்கூடியவர் திருமணம் முடிக்காதவர் என்றால் இவருக்கு என்னுடைய பிள்ளையை திருமணம் செய்து கொடுக்க வேண்டுமா என்னும் கேள்வியோடு கடலுக்கு செல்லக்கூடியவருக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கக்கூடிய தன்மையும் இன்று வளர்ந்திருக்கிறது. இது சிறப்பு சேர்க்கக்கூடிய பண்பா? இதில் தான் உயர்வு தாழ்வு என்பது இருக்கிறது என்பதை ஒரு கடலோடி சமூகம் நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய தேவை. ஒன்று பொருளாதாரம் சார்ந்த அமைப்பு, மற்றொன்று சமூகம் சார்ந்த கட்டமைப்பு, மூன்றாவது எதிர்காலத்திற்கான வரையறை செய்யக்கூடிய தன்மை. இவை அனைத்தும் அழிந்து போகக்கூடிய நிலையை உருவாக்குகிறது என்றால் எப்படி ஒரு சமூகம் தன்னுடைய கட்டமைப்பை வளர்த்துக் கொள்ள இயலும்? ஒரு சமூகம் எப்படி தன்னுடைய வாழ்வில் உயர்வு தாழ்வு என்பது இல்லை என்பதை வகுத்துக் கொள்ளக்கூடிய தன்மையை உருவாக்கிக் கொள்ள இயலும்? கடவுளுக்கு முன்னால் நாம் அனைவரும் சமம் என்று கருதி கொள்கிறோம் என்றால், மானுடர்கள் வாழக்கூடிய இச்சூழலில் அனைவரும் சமம் என்று கருதி கொள்ளக்கூடிய நிலைப்பாடு எங்கே இருக்கிறது? இஸ்லாம் மார்க்கமானது அழகாக கூறுகிறது, கடவுளின் படைப்பிற்கு முன்னால் அனைவரும் சரிநிகர் என்று கற்றுக்கொள் என்று கூறுகிறது. கிறிஸ்தவமானதும் அதைத்தான் கூறுகிறது. கடவுள் இந்த உலகை படைக்கிறார், படைக்கின்ற பொழுது அனைத்தையும் நல்லது என்றுதான் கண்டுகொள்கிறார். இதில் இவை உயர்ந்தது இவை தாழ்ந்தது என்ற அடிப்படையில் கடவுள் இந்த உலகை படைத்ததாக விவிலியம் பறைசாற்றவில்லை. அப்படியெனில் மத கோட்பாடுகள் நமக்கு தரக்கூடிய பார்வை எதுவென்றால், அனைத்தையும் சரிநிகராக கொள்ளக்கூடிய தன்மைதான் உயர்ந்த மனநிலையாக இருக்க இயலும், உயர்ந்த ஆன்மீகமாக இருக்க இயலும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. ஆனால் அதை கடந்து நிற்கக்கூடிய பார்வையை நாம் முன்வைக்கிறோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனைகள் இருக்கிறது என்று அர்த்தப்படுகிறது. இதனை எப்படி சரி செய்வது, இதனை எப்படி நாம் இனம் கண்டுகொள்வது என்பதை இலக்கிய மரபில் மூன்று நிலையான கருத்துக்களை நமக்கு வலியுறுத்துகிறார்.
முதல் நிலையாக யாவருக்கும் ஒரு பிடி என்று கூறுகிறார். அது என்ன யாவருக்கும் ஒரு பிடி என்றால், ஒருவேளை ஒருவர் பசியாக வருகிறார் என்றால் நீங்கள் உணவருந்துவதற்கு தட்டில் கை வைத்துக் கொண்டு உணவை அருந்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் உங்களிடம் அவர் உணவு கேட்கிறார் என்றால் நீங்கள் உங்கள் தட்டில் இருக்கக்கூடிய உணவை எடுத்து கொஞ்சம் அவருக்கும் உண்ண கொடுத்தீர்கள் என்றால் உங்களுடைய பாகுபாடுகளை களைவதற்கு ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலையை நீங்கள் உருவாக்கிக் கொள்கிறீர்கள் என்று முதலாவது ஒன்றை கூறுகிறார். இரண்டாவது ஒன்றை அவர்கள் கூறுவது எதுவென்றால், யாவருக்கும் இன்சொல். கடினமான சொல்லை நீ பயன்படுத்துவதற்கு பதிலாக நல் சொற்களை நீ பயன்படுத்துவதற்கு ஆசைப்படு. நல்ல சொற்களை நீ பயன்படுத்தினீ என்றால் மற்றவர்களுடைய மனங்கள் காயப்படாமல் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்றைய நம்முடைய சமூகத்தில் அதிகமான பிரச்சனைகள் எதுவென்றால் காயப்படுத்தும் வார்த்தைகள், பழி சொல்லும் வார்த்தைகள், இவைதான் மானிடர்களை அதிகம் பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே யாவருக்கும் நீ இன்சொல் செய் என்று கூறுகிறார். மூன்றாவதாக மனத்துக்கண் மாசில நாதல் என்று கூறும். எந்த ஒரு மனிதரையும் நான் நினைத்து பார்த்தால் அவர்களுக்கு நான் ஒருபோதும் துன்புறுத்தக்கூடிய ஒன்றை என் மனதார கூட நான் சிந்தித்து பார்க்க கூடாது என்று வலியுறுத்தும். இந்த மூன்று நிலையை நாம் கடைபிடித்தோம் என்றால், இந்த மூன்று நிலையில் நம்முடைய நகர்வுகளை நாம் வைத்தோம் என்றால், அந்த நகர்வு உயர்வு தாழ்வுகளை போக்கக்கூடிய மனநிலையாக மாறும். அந்த மனநிலையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆமென்.